டேட்ஸ் சட்னி. நான் கொஞ்சம் இதில் புளி, பெரிச்சம்பழம், ஜீரகம் போட்டு கொஞ்சம் வேக வச்சு வச்சுருக்கேன். அதை இப்போ அரைச்சிட்டு வரலாம். பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டேன். இதை வந்து நல்லா இருத்து விடணும். நல்லா வடிகட்டிக்கலாம். இல்லைன்னா திப்பிலி திப்பிலியாக இருக்கும்ல. நல்லா வடிகட்டிட்டு வரேன், இருங்க ஒரு நிமிஷம். இதில் இதை ஊற்றிக்கலாம். கொஞ்சம் மிளகாப்பொடி போட்டுக்கோங்க. இதில் கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டுக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க, கொஞ்சம் கொதிக்கட்டும். டேட் சட்னி கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கோங்க. சர்க்கரை வேணும்னா போட்டுக்கோங்க, வேணாட்டினா விட்டுருங்க. இதில் கொஞ்சம் நெய் போட்டுக்கோங்க. சூப்பராக இருக்குங்க நெய் போட்டாலே. சமோசா கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. பார்லி அரிசிங்க. இதை நம்ம சகருக்கு சாப்பிட்டு இதில் ஒரு கிளாஸ் நம்ம பால்லையோ, வயசானவங்களுக்கெல்லாம் சாப்பிட முடியாதுல்ல, இதை நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா அவங்களுக்கு வயிறு ஃபில்லிங்காக இருக்கும், எனர்ஜியாகவும் இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுருந்தேன். ஊற வச்சு காலையில் வெயிலில் காய வச்சுட்டேன். இதை நீ வறுக்கலாம். வறுத்துட்டு பார்க்கலாம். வறுத்துருச்சுங்க. அதை கரைஞ்சி போயிடக்கூடாது, இப்படி தான் வறுக்கணும். வறுத்து இதை ஆறினோடனே பொடிச்சிடலாம். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டேங்க, தீ ஆஃப் பண்ணிட்டேன். இதில் வந்து ஒரு பத்து பாதாம் சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா அந்த சூட்லேயே கொஞ்சம் வறுத்து விடுங்க. போதும், ரொம்ப வறுக்க வேண்டாம். தீயை ஆஃப் பண்ணிவிட்டு வருங்க, இல்லைன்னா ஒரு மாதிரி ஆயிரும். இது ஆறட்டுங்க. நல்லா இது நல்லா ஆறிடுச்சு.
அரைச்சிட்டு வந்துட்டேங்க. இந்த இதில் பதாமும் கேஷ்யூ நட்டு போட்டுக்கலாம். ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிச்சிச்சின்னா ஏலக்காய் போட்டுக்கோங்க. வாங்க அரைச்சிட்டு வந்துடலாம். பார்லி பொடி எடுத்து இதில் போட்டுடலாம். சுகர் போட்டுக்கோங்கங்க. சீனி எடுத்திருக்கேன், சீனி எடுத்துக்கோங்க. இதில் ஒரு ஒரு லிட்டர் தண்ணியை ஊற்றி கலந்து வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம எலுமிச்சம்பழம் ஜூஸ் எல்லாம் போடுறப்போ நமக்கு சீனி கரைக்கணுன்னா ரொம்ப ஒரு டாஸ்க்காக தெரியும். அதனால் இந்த மாதிரி இந்த மாதிரி ஜீனியை கரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா பாகு பாகு பதமெல்லாம் வேண்டாம், சும்மா அந்த ஜீனி மட்டும் கரையட்டும். அது சுகர் மட்டும் கரைஞ்சிச்சின்னா போதும். சுகர் சிரப்புங்க, சுகர் சிரப்பை இதில் ஊற்றி வச்சிடலாம். கண்டிப்பாக தயிர் சேர்த்துக்கோங்கங்க. தயிரை கண்டிப்பாக உர ஊற்றி வச்சுக்கோங்க. தயிர் உர ஊற்றியாச்சுங்க. இதை ஒரு கல கலக்கி விட்ருங்க.